Enn Wife Kitchen வந்து இன்னைய ரெசிபி வந்து முந்நூற்றி எழுபத்தி நாலு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு செய்யலாம். பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து நம்ம சாம்பார் பண்ணியிருக்கிறோம், பொரியல் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து கூட்டு செய்யலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு, பயத்தம் பருப்பு வந்து ஒரு கப் எடுத்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த பருப்பாக கூட தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துடுங்க. பச்சை மிளகாய் நாங்கள் ஒன்று சேர்த்துக்கிறோம். நீங்கள் காரம் தேவையான இருந்தால் இன்னும் கூட ஒன்று சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு கப்பு, தக்காளி வந்து ஒன்று கட் பண்ணி போட்டுவிடுங்க. பூண்டு வந்து ஒரு பத்து இல்லை ஒரு பன்னெண்டு திரி சேர்த்துக்கலாம். இதில் வந்து மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்து இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணீரை சேர்த்துட்டு மூடி போட்டு விசில் ஒரு மூணு விசில் வர வரலும் அதை வேக விடுங்க. வந்து பருப்பும் கீரையும் வந்து நல்லா வந்து ரெடியாக இருக்குது. இதை நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தனியாக வச்சுடுங்க. நம்ம தாளிப்பை ரெடி பண்ணி இந்த ரெடியாக இருக்கிற பொன்னாங்கண்ணி கீரை கூட்டை சேர்த்தோம்னா சூப்பரான சுவையான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி. இது சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.